அந்த காலத்து ரெஸ்டாரண்ட்லலாம் வந்து ஜூக் பாக்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க அந்த மாதிரி கேள்விப்பட்டிருக்கீங்களா? வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். November 27 National Jukebox Day அப்படின்னு சொல்லி யூஎஸ்ல அனுசரிக்கிறாங்க. 1900ஸ்ல வந்து இது ரொம்ப ஃபேமஸ். ஜூக் பாக்ஸ் ப்ளே வந்து ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. 1860ஸ்ல நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ்ல பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பாருக்கு போனாலே இந்த மாதிரியான ஜூக் பாக்ஸ் இருந்தால் தான் போவாங்க அப்படின்றாங்க. 1900ஸ்க்கு அப்புறமா எல்லா ரெஸ்டாரண்ட்ஸ்லையுமே வந்து டான்ஸ் அண்ட் ஜூக் பாக்ஸ் அப்படின்ற மாதிரியே ஆயிடுச்சு. லூயிஸ் கிளாஸ் அண்ட் வில்லியம்ஸ் தான் 1889ல இந்த மாதிரியான ஒரு ஜூக் பாக்ஸை கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த காலத்துல பாத்தீங்கன்னா நிறைய சிடிஸ்ல எல்லாம் வந்து டிவிடிஸ்ல எல்லாம் இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ல ப்ளே பண்ணிருக்காங்க. காலப்போக்கில் வந்து பாத்தீங்கன்னா டெக்னாலஜி அட்வான்ஸ்டா வந்திருக்கு. 1970ஸ்க்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த ஜூக் பாக்ஸ்க்கான டிமாண்ட் ரொம்ப வந்ததுக்கு அப்புறமா 2010ல டச் டோன்ஸ் அப்படின்ற ஒரு மியூசிக் பண்ணி வந்து வடிவம் கொடுத்து பயங்கரமான டெக்னாலஜியை ஜூக் பாக்ஸை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு அதுக்கு ஒரு நாள் கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாள் அனுசரிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஜனவரி 1ஸ்ல இருந்து நான் என்ன தினம் சொல்லி தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ண.